இந்த படத்துல வந்துட்டு இந்த குலதெய்வம்னா என்ன, குலதெய்வம் கோயில்னா என்ன, நாம ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், இப்போ ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ரூட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை விளக்கி சொல்ற மாதிரியான ஒரு காட்சி இருக்கு. சூப்பரான காட்சி அது. அதை அழகா விளக்கி, குலதெய்வம் அப்படின்னா ஒவ்வொரு மதத்துக்கும் இல்லை whatever it is, எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு ரூட் இருக்கும். அந்த ரூட்டை டச் பண்றது தான். அதை நம்ம குலதெய்வம்னும் போது நம்ம வந்து இந்த மதம் இந்த மதம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்காம நம்மளுடைய ரூட் என்னவா இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை தெரிஞ்சு வச்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதற்கான ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்த அந்த ஒரு பாயிண்ட்டும் உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. பொதுவாக இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்கள் பெருசாக நெகட்டிவ்ஸ்லாம் சொல்ல முடியாது. ஒரே ஒரு நெகட்டிவ் சொல்லணும் அப்படின்னா, என்னடா எல்லாருமே கடைசியில் கடைசியில் நல்லவனாயிடுறான், எல்லாமே கடைசியில் ஹீரோக்கு ஃபேவர் ஆயிடுறான் அப்படின்ற மாதிரி நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்லலாம். பட் இதெல்லாம் நெகட்டிவாக சொல்லணுன்றதுக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குமே தவிர்த்து நெகட்டிவா இந்த படத்துலலாம் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த படம் வந்துட்டு 100 கோடி பண்ணுமா, 200 கோடி பண்ணுமா, 500 கோடி பண்ணுமா அப்படிலாம் தெரியல. ஆனால் ஒரு டீசெண்டான ஒரு நல்ல ஒரு ஹாலிடே டைம்ல போய் ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ராடனரியான மூவி வித் வேல்யூஸ். அதாவது நீங்கள் படத்தை முடிச்சுட்டு வெளியில போகும்போது ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வேல்யூஸ் கண்டிப்பாக கேரி பண்ணிட்டு போவீங்க. அது வந்துட்டு இந்த படத்துல ஒரு இயக்குனரா ஒரு எழுத்தாளரா தனுஷ் செஞ்சதை வந்துட்டு நான் பாராட்டணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ கமர்ஷியல் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த படத்துலேயே வந்துட்டு 2-3 காட்சிகள் நமக்கே ஒரு திருப்பி அடிக்க மாட்டாரா தனுஷ்ங்கிற மாதிரியான ஒரு சில காட்சிகள்லாம் இருக்குன்னு வைங்களேன். அதுலலாம் கூட எந்த விதமான ஒரு சமரசம்லாம் செஞ்சுக்காம அந்த கொள்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அஹிம்சையை நோக்கி பயணிக்கணுங்கிற மாதிரியான அந்த ஒரு கொள்கையோட இந்த படம் நகர்வது அற்புதம்.